الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. صدق الله العظيم. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையிலே நிறைய ஒளிகளை, பிரகாசங்களை அவன் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த ஒளி, நூர், இந்த பிரகாசம், இது இந்த உலகத்திலே அவன் படைத்த எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் அதை பொது சொத்தாக, உரிமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். உதாரணத்திற்கு அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது, வஜஅலல் கமர ஃபீஹின்ன நூரன் வஜஅல ஷம்ஸ சிராஜா. அல்லாஹ்வாகிய நான் இரவு நேரங்களிலே உங்களுக்கு ஒளியாக சந்திரனையும், பகற்காலங்களிலே உங்களுக்கு ஒளி தருவதற்காக வேண்டிய சூரியனையும், இன்னும் சில ஆயத்துகளிலே நட்சத்திரங்களையும் நாம் ஒளி விளக்குகளாக உங்களுக்கு நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த சூரியனுடைய ஒளியாகட்டும், சந்திரனுடைய ஒளியாகட்டும், நட்சத்திரங்களின் ஒளியாகட்டும், அல்லது மனிதர்கள் இவர்களுடைய கண்டுபிடிப்பால் உருவாக்கப்பட்ட இந்த மின் விளக்கு சாதனங்களாகட்டும், இந்த ஒளிகளெல்லாம் இது பொதுவானவை, எல்லோரும் அனுபவிக்க முடியும், யாரும் யாரையும் தடுத்து விட முடியாது. இந்த ஒளிகளெல்லாம் பொதுவானவை. ஆனால் நாம் முக்கியமான ஒரு செய்தியை விளங்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை அனைத்துமே இருளானவைகளாக இருக்கின்றன.
மௌத்திற்கு பிறகு உண்டான வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை இருள், மஹ்ஷருடைய வாழ்க்கை இருள். கபரிலே துவங்கி சொர்க்கத்தில் நுழையும் வரையிலே அவன் செல்லக்கூடிய எல்லா வழித்தடங்களும், அது கபராகட்டும், மஹஷராகட்டும், சிராத்துல் முஸ்தகீமாகட்டும், மீசானாகட்டும், எல்லா வழித்தடங்களுமே இருளானவை. அவைகளை கடந்துதான் அவன் சொர்க்கம் செல்ல வேண்டும். சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் ஒளி கிடைத்துவிடும். ஆக இந்த உலகில் ஒளியானது எப்படி பொதுவாக எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கியிருந்தானோ அதுபோன்று மறுமையின் ஒளி என்பது பொதுவானது அல்ல. அல்லாஹு தாலாவுக்கு ரஹமான் என்றொரு பெயர் இருக்குகின்றது, ரஹீம் என்றொரு பெயர் இருக்குகின்றது. ரஹமான் என்று சொன்னால் நல்லவர்கள், கெட்டவர்கள், அல்லாஹுவை ஏற்றவர்கள், ஏற்காதவர்கள், அல்லாஹுவை ஏசுபவர்கள், மஸ்ஜிதை இடிப்பவர்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக நடப்பவர்கள், யாராக இருந்தாலும் சரி, உலகத்திலே அவர்கள் பாரபட்சம் பார்க்கப்பட மாட்டார்கள். எல்லோருக்கும் அல்லாஹு தாலா மழையை போன்று தன் அருளை செய்யக்கூடிய அந்த தன்மை படைத்தவன் ரஹ்மான். அல்லாஹ் ரஹ்மானாக இருக்கிறான் துன்யாவில். இங்கே யாருக்கும் அல்லாஹ் பேதம் பார்க்கறது இல்லை. இவன் வணங்கினவன், இவன் வணங்காதவன் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய தன்மை அல்லாஹ்வுக்கு. ஆனால் அல்லாஹ்வுக்கு ரஹீம் என்ற ஒரு பெயர் இருக்கின்றது. இந்த ரஹீம் என்பது மறுமையிலே நல்லடியார்களுக்கு மட்டுமே அருள் செய்யக்கூடியவனாக அல்லாஹ் இருப்பான். அந்த மாதிரி இந்த ஒளி என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரையில் சூரியன் சந்திரன் எல்லாம் பொதுவான ஒளி, எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் மறுமையில் ஒளி என்பது அதை இந்த உலகில் வாழும் பொழுது ஒரு மனிதன் தேடியாக வேண்டும். இங்கிருந்து தேடி எடுத்து சென்றால்தான் அங்கு அவன் ஒளி மிகுந்தவனாக இருக்க முடியும், ஒளி உள்ளவனாக வாழ முடியும். அவனுக்கு அதுதான் பயன் தரும். அல்லாஹு தாலா திருமறையில் சொல்லும் பொழுது இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவான். இதை குர்ஆனும் ஹதீஸும் மெய்ப்படுத்துகின்றது, நாம சொல்ல இல்லை. மறுமையில் ஒளி தேவை. அங்கு நல்லோர்கள், நன்மையை சம்பாதித்தவர்கள் ஒளிமிக்கவர்களாக இருப்பார்கள். யார் உலகில் வாழும் பொழுது மனம் போன போக்கிற்கு, ஈமான் இஸ்லாத்திற்கு விரோதமாக வாழ்ந்தார்களோ அங்கு அவர்கள் கருத்தவர்களாக, ஒளி இழந்தவர்களாக, அசிங்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதனை பல சூறாக்களில் பல ஆயத்துக்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். உதாரணத்திற்கு யௌம தபு எல்லு உஜூஹுன் வதஸ்வத்து உஜூஹ், மனிதர்களிலே பலர் ஒளி மிகுந்தவர்களாக, இலங்கக்கூடியவர்களாக, பளபளப்பானவர்களாக, மின்னக்கூடியவர்களாக வருவார்கள். அதே மாதிரி மனிதர்களிலே பலர் யௌம தஸ்வத்து உஜூஹ், கருத்தவர்களாக, ஒளியற்றவர்களாக, இருளடைந்தவர்களாக, கோரமானவர்களாகவும் வருவார்கள். அப்போ ஒளி உள்ளவர்களாகவும் இருப்பார்கள், ஒளி இழந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், அந்த ஒளி இழந்த கருத்தவர்கள் யார் தெரியுமா? அல்லதி நஸ்வத்தத் உஜூஹுஹும், யாருடைய முகங்களெல்லாம் கருத்து விகாரமாக ஒளியற்றவர்களாக வருவார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான், அகஃபர்தும் பஅத ஈமானிக்கும், நீங்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து ஒளி பெற்றவர்களாக வரவேண்டி இருந்தது என்றாலும் நீங்கள் அதை தவற விட்டீர்கள், ஈமானுக்கு புறம்பாக நடந்தீர்கள். எனவே ஃபதூக்குல் அதாப பிமா குன்தும் தக்ஃபுரூன், அல்லாஹுவை நிராகரித்ததற்காக, இஸ்லாத்தை ஈமானை நிராகரித்து வாழ்ந்ததற்காக வேண்டி நீங்கள் அதாவை சுவையுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா மறுமையில் அவர்களுக்கு ஒளி இருக்காது, ஒளி உள்ளவர்களாக வரமாட்டார்கள், அசிங்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்திலே யார் ஒளி மிகுந்தவர்களாக வருவார்களோ, அம்மல்லதி நபு எல்லத் உஜூஹுஹும், உலகிலே ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ் ரசூலுடைய திருப்தியை பெற்று யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ, யாருடைய முகங்கள் எல்லாம் இலங்கியனவோ, முகம் என்று சொன்னால் வெறும் முகம் மட்டுமல்ல, அதை வைத்து கருத்து அவர் பூரா ஒளி மிகுந்தவர்களாக வருவார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லுவான், ஃபஃபி ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே, ரஹமத்திலே, நெருக்கத்திலே, அல்லாஹ்வுடைய சொர்க்கத்திலே இருப்பார்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதில் அவர்கள் நிரந்தரமாகவே தங்குவார்கள் என்பதாக சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஒளி என்பது எப்படி பொதுவானதாக பொது சொத்தாக இருந்ததோ அதுபோன்று மறுமையில் எல்லோருக்கும் ஒளி பொது சொத்து அல்ல. இங்கிருந்து யார் தேடிச் சென்றார்களோ, நல்ல அமல்களை எடுத்து சென்றார்களோ, அல்லாஹ் ரசூலுக்கு உகந்தவர்களாக ஈமான் பிரகாரம் வாழ்ந்தார்களோ அவர்கள் ஒளி உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் ஜெயசீலர்கள், வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அப்போ நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கேட்ட துவாக்களிலே மிக அதிகமாக கேட்ட ஒரு துவா, எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலேயுமே அந்த ஹதீஸ் பதியப்படுகின்றது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒளியை குறித்து எப்படி துவா கேட்டாங்க என்பதை பார்க்கும் பொழுது ஒன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க ஹதீஸை, கான யகூலு ஃபீ துஆயிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துஆக்களிலே மிக அதிகமாக கேட்ட துவா என்ன தெரியுமா என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. இதுதான் கேட்பாங்க, அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, யா அல்லாஹ் என்னுடைய இதயத்தை ஒளி மிகுந்ததாக ஆக்குவாயாக. வஃபி பஸ்ரி நூரா, என்னுடைய கண்களை பார்வையை ஒளிமிக்கதாக ஆக்கி வைப்பாயாக. வஃபி சம்இ நூரா, என்னுடைய செவியை இந்த கேட்கும் தன்மையை ஒளிமிக்கதாக ஆக்கி வைப்பாயாக. வான் யமீனி நூரா, என்னுடைய வலது பக்கத்தை ஒளி உள்ளதாக ஆக்குவாயாக, இடது பக்கத்தை ஒளி உள்ளதாக ஆக்குவாயாக, எனக்கு மேல் ஒளி உள்ளதாக ஆக்குவாக, கீழ்புறத்தை ஆக்குவாயாக, முன்புறத்தை பின்புறத்தை அனைத்தையுமே ஒளி மிகுந்த ஒரு தன்மை எல்லாம் நீ ஏற்படுத்தி தருவாயாக, ஒளிமிக்கதாக ஆக்குவாயாக என்று கேட்டான். அப்போ மறுமையில் ஒளி என்பது இந்த ஈமான் இஸ்லாம் இதை கொண்டுதான் அங்கு ஒளி வர முடியும், அங்கு வெளிச்சம் கிடைக்கும். கபரிலும் மஹ்ஷரிலும் எல்லா இடங்களிலும். இந்த உலகத்திலே இந்த சூரிய சந்திர ஒளி எல்லோருக்கும் பொது சொத்தாக இருப்பதை போன்று மறுமையில் இருப்பதில்லை. இதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் திருமறையில் பல ஆயத்துகளில் இந்த ஒளியை குறித்து பேசுவோம். கியாமத்தில் எப்படி யௌம தரல் முஃமினீன வல் முஃமினாத்தி, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் நீர் பார்ப்பீர். நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி தெரியுமா பார்ப்பீங்க? எஸ்ஆ நூறுஹும் பைன ஐதீஹிம் அபி ஐமானிஹிம், அவர்கள் செல்லுவார்களேயானால் அவர்களை முந்தி கொண்டு அவருடைய ஒளி செல்லும். அவர்களை முந்திக் கொண்டு அவருடைய ஒளி முன்னாலும் வலதுபுறமாகவும் ஒளி சென்று கொண்டிருக்கும். அந்த நூர் அமலுடைய அந்த ஒளி போகும். அப்போ அவர்களை பார்த்து கூறப்படும், அல்லாஹ் சொல்லுவான், புஷ்ரா குமுல் யௌம, உங்களுக்கு மங்களம் உண்டாகுக, சுப செய்தி உண்டாகுக, ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹத்திஹல் அன்ஹார், சொர்க்கம் உங்களுக்கு கடமையாகிவிட்டது, அதில் நதிகளெல்லாம் ஓடுகின்றன, அதில் நீங்கள் ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக தங்குவீர்கள். தாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், உங்களுக்கு மிக பெரும் மகத்தான வெற்றி உண்டு என்பதாக சொல்லப்படும். யாருக்குங்க?
மோமினாக ஈமான் பிரகாரம் இஸ்லாம் பிரகாரம் யார் உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்களை ஒளி அவர்களை முந்தி சென்று கொண்டிருக்குமா. அப்போ அந்த ஒளியைத்தான் மறுமையிலே மூமின்கள் அல்லாட்ட கேட்பாங்களாம். எப்படி கேட்பாங்க? உலகத்துடைய எந்த பொருள்களும் சொத்து சுகங்களும் நம்மளுக்கு பயன் தரவில்லை, நாம் செய்த அமல்கள் இங்கு ஒளியாக இருக்கின்றன. யா அல்லாஹ், இந்த ஒளியை மென்மேலும் எங்களுக்கு அதிகப்படுத்து அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். எப்போலூன அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா அத்மிம் லனா நூரனா ஃபக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். யா அல்லாஹ், எங்களுடைய பிரகாசத்தை ஒளியை நீ நிறைவாக இன்னும் தருவாயாக, நிறைவாக்கி கொடுப்பாயாக, எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீ சகல வஸ்துக்கள் மீதும் சக்தி படைத்தவன் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதும் பொழுது வியாக்கியானிகள் சில ஹதீஸ்களுடைய பார்வையை வைத்து இப்படி எழுதுவார்கள். நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற அந்த பாலத்தை கடக்க வைப்பான். காஃபிர்கள் வந்து முன்கூட்டியே தள்ளப்பட்டு போயிடுவாங்க, அதில் போக வேண்டிய வேலையில் நரகத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் யார் அதில் கடப்பாங்கன்னு கேட்டால், இஸ்லாமிய போர்வையிலே இஸ்லாமிய பேரிலே முஸ்லீம்களாக உலகத்தில் வாழ்ந்து கொண்டு ஈமான் பிரகாரம் இஸ்லாத்தின் பிரகாரம் பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அல்லவா, இவர்களை தான் முனாஃபிக்குகள்னு சொல்கிறது. அப்போ பேர் இருக்கும், நல்ல குடும்ப பாங்கெல்லாம் பேசிக்குவாங்க, எல்லாம் இருக்கும். ஆனால் செயல்கள் வந்து இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகள் அமல்கள் ஈமானெல்லாம் சரியாக இருக்காது. ஆனால் முஸ்லீமாக தான் இருப்பாங்க. இவர்களை பார்த்து இஸ்லாம் சொல்கிறது முனாஃபிகீன்கள். இந்த முனாஃபிக்குகள் யார், உண்மையான முஸ்லீம்கள் யார் என்பதனை அல்லாஹு தாலா விளங்க வைப்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் கியாமத்திலே செய்யக்கூடிய ஒரு செயலை ஹதீஸ் ஷரீஃப்களில் பார்க்க முடியும். இன்னல்லாஹ யதுஉ நாஸ யௌமல் கியாமத்தி பி அஸ்மாயிஹிம். அல்லாஹு தாலா உலகத்திலே இஸ்லாமிய பெயர்களை வைத்துக்கொண்டு முஸ்லீம்களுடைய குடும்பங்களிலே பிறந்து முஸ்லீமாக வாழுகின்றோம், நாங்கள் இஸ்லாமியர்கள் என்பதாக பெயரோடு வாழ்ந்து வந்தார்கள் அல்லவா, அவர்களை அல்லாஹ் பெயர் சொல்லி அழைப்பான். பெயர் சொல்லி கூப்பிடுவான். கூப்பிட்டு சொல்லுவான், சிர்ர மின்ஹு அலா இபாதிஹி. இதில் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் என்பது அது வரைக்கும் விளங்காது. எல்லாம் இஸ்லாமிய பேர் தான் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அளவு சொல்லப்படும், நீங்கள் இந்த சிராத்துல் முஸ்தகீமை கடந்து செல்லுங்கள், நடந்து போங்க என்று சொல்லி அல்லாஹ் அவர்கள் அனைவர்களுக்குமாக சேர்த்து ஒரு ஒளியை காட்ட செய்வார். இப்போ காலில் வச்சு அந்த போகிறாங்க. போகும் பொழுது போய் அந்த நடு வழியில் அப்போது யுதா குல்ல முஃமினின் நூரன் வ குல்ல முனாஃபிக்கின் நூரா, ஒவ்வொரு மோமினுக்கும் ஒவ்வொரு முனாஃபிக்குக்கும் அல்லாஹ் ஒளியை கொடுத்து நடக்க வைப்பான். அப்போ போவாங்க. போயிட்டே இருக்கும் பொழுது ஃபைதஸ்தவ் அலஸ்ராத், அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தின் மத்தியிலே அவர்கள் வந்துவிடும் பொழுது சலுபல்லாஹு நூரல் முனாஃபிகீன் அவல் முனாஃபிகாத்தி, முனாஃபிக்காக யார் வாழ்ந்தார்களோ, இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக வாழ்ந்தார்களோ, இஸ்லாமிய முறைப்படி யார் வாழாமல் பெயருக்கென்று முஸ்லீம்களாக இருந்தார்களோ, தொழுகவில்லையோ வணங்கவில்லையோ மற்ற அமல்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தார்களேயானால் அவருடைய ஒளியை அல்லாஹு தாலா எடுத்துருவான் டக்குன்னு. எடுத்த உடனே ஒன்றும் தெரியாது, சாதாரண பாதையில் நடக்க முடியாது. நம்ம அந்த சிராத்து முஸ்தகீம் பாலத்தில் ஒளியை எடுத்துட்டா என்ன கதியாகும்? அந்த நேரத்தில் மோமினானவர்கள் இந்த உலகத்தில் ஈமான் இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்ந்தார்கள் அல்லவா, அவர்கள் கரெக்டாக போயிட்டுருப்பாங்க. அப்போது இவங்க சொல்லுவாங்க, உணுங்குரு நான் நக்பிஸ் மின் நூரிக்கும், கொஞ்சம் திரும்பி உங்கள் ஒளியை எங்களுக்கு காட்டுங்களேன், எங்கள் பக்கம் கொஞ்சம் திரும்புங்களேன், அந்த ஒளியில் நாங்கள் நடக்கிறோம், நாங்களும் கொஞ்சம் பயன்பெறுறோம் என்பதாக அவர்களை முஸ்லிம்களை பார்த்து இந்த முனாஃபிக்குகள் கெஞ்சுவார்கள். கிடைக்காது. அப்போ முஸ்லிம்கள் சொல்லுவாங்களா இந்த வார்த்தை, கூறுன ரப்பனா அத்திமிம்லனா நூறனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ கொடுத்த ஒளியை நிறைவாக்கி தந்து விடுவாயாக என்று துஆ கேட்பார்கள் என்பதாக அதுக்கு விளக்கம் எழுதுவாங்க. அப்போ இந்த உலகத்துடைய ஒளி பொதுவானதாக இருப்பதை கொண்டு மறுமையில் ஒளியாக இருப்பது என்ன என்று பார்த்தால் ஈமானும் அதற்கு தக்க அமல்களும் தான். ஈமானும் ஈமானோட அமல் வல்லதீன ஆமனும் அமிலு சாலிஹான். அப்போ ஈமான் சாலிஹான அமல் இதுதான் அங்கு ஒளியாக இருக்கும், கபரிலே ஒளியாக இருக்கும், மஹ்ஷரிலே ஒளியாக அமையுமே தவிர வேறு எந்த ஒளியும் இங்கே இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பொதுவு கிடையாது. அப்போ மறுமையிலே இந்த ஒளியை பெறுவதற்கு ரெண்டு விஷயங்கள், ஒன்றாவது ஈமான், இரண்டாவது சாலிஹான அமல். அப்போ சாலிஹான அமல் என்று சொல்லும் பொழுது இஹ்லாஸோடும் தக்வாவோடும் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு தான். ஹதீஸில் பார்க்குறோம், எந்த அளவுக்கு இந்த ஒளியை பற்றி சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் நான் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நாளைக்கு கியாமத்தில் எல்லா நபிமார்களும் இருப்பாங்க, எல்லா நபிமார்களுடைய உம்மத்துகளும் இருப்பாங்க. அப்போ எங்களை எல்லாம் உங்களுடைய உம்மத்தாகிய இந்த உம்மத்தை முஹம்மதியாவை நீங்கள் எப்படி இனம் காணுவீர்கள்னு கேட்குறாங்க. நாளைக்கு கியாமத்தில் இந்த உம்மத்தை முஹம்மதியாவாகிய எங்களை நீங்கள் ஷஃபாத்து செய்வதற்கென்று சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என் உம்மத்து போகாத வரைக்கும் யாரும் போக மாட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நாங்கள்லாம் அங்கே எல்லாரும் கூட சேர்ந்துருப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து கடைசி மனுஷன் வரைக்கும் எவ்வளவு இருப்பாங்க, அவ்வளவு பேர்களில் எங்களை நீங்கள் எப்படி இனம் காணுவீர்கள் என்பதாக சஹாபாக்கள் கேட்குறாங்க. நல்ல கேள்வி தானே. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஆமாம், ரொம்ப லேசாக கண்டுபிடிச்சிருவேன். அந்த ஹதீஸ் பார்க்குறோம். காலு கைஃப தாரிஃபு உம்மத்தக பைனல் உமமி ஃபி யௌமில் கியாமா. கியாமத்துடைய நாளையில் எல்லா உம்மத்துகளுக்கு மத்தியில் உங்களுடைய உம்மத்துகளாகிய எங்களை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று அடையாளங்களை சொல்கிறாங்க. என்ன அடையாளம்? மூணு அடையாளம். ஒன்றாவது, கால அரஃபஹும் ஃபி உஜூஹிஹிம் மின் அசரி சுஜூத். அவர்களுடைய நெற்றி அதில் சஜிதா செய்த அடையாளத்தை வைத்து நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னா. நெத்தியில சஜிதா செய்த வடு இருக்கு இல்லையா, அந்த வடு பிரகாசிக்கக்கூடிய கருப்பாக தான் இருக்கணும். அதுக்காக போட்டு தரையில் போட்டு தேய்ச்சி கருப்பாக ஆக்கிடணும் என்பது அல்ல இஸ்லாமில். அப்போ இந்த தொழுததின் காரணமாக அந்த நெற்றி ஒளி வீசக்கூடியதாக இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிப்பேன்னாங்க. இரண்டாவதாக சொன்னாங்க, வஅரஃபஹும் பினூரிஹிம் யஸ்ஆ பைன ஐதீஹிம். அவர்களுக்கு முன்னால் அவர்கள் செய்த நற்செயல்கள், ஈமானோடும் அமலோடும் செய்த நற்செயல்களுடைய அந்த ஒளி முன்னால் போகும். என் உம்மத்துக்கு முன்னால் ஒளி போகும். அல்லாஹ் சொல்கிறான் அதை, அந்த அடையாளத்தை அதை வச்சு கண்டுபிடிப்பேன்னாங்க. சொல்லிட்டு மூணாவதாக சொன்னாங்க, வகுர்ரும் ஹஜ்ஜலீன. அவர்களை பார்த்து நான் இப்படி கண்டுபிடிப்பேன், ஒது செய்ததின் காரணமாக அவர்களுடைய முகங்கள், அவர்களுடைய இந்த இரண்டு கைகள், கால்கள் இவைகள் ஜொலிக்கக்கூடியவைகளாக இருக்கும்.
முகம் ஜொலிக்கும். ரெண்டு கைகள் ஒழு செஞ்ச அந்த பாகங்கள் இருக்குல்லையே, வெளியில் தெரியக்கூடிய அந்த மூன்று இடங்களும் ஜொலிக்கும் அப்படியே. இதை உருள் முஹஜ்ஜலின்னு பேர். எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அரபு நாடுகளில் இந்த குதிரைகள் வியாபாரம் பண்ணும் பொழுது விலை உயர்ந்த குதிரை எதுன்னு கேட்டால், குதிரை ஒன்று கருப்பாக இருக்கும் அல்லது சிகப்பாக இருக்கும். இந்த ஒரே கலராக இருக்கக்கூடிய அந்த குதிரைகளுக்கு முகம் வெள்ளையாக, நெற்றி அப்படியே வெள்ளையாக இருக்கும், நான்கு கால்களும் வெள்ளையாக இருக்கும். இதுக்கு உருள் முஹஜ்ஜலின்னு பேர். உயர்ந்த ஜாதி குதிரைகள். அதை எப்படி பல குதிரைகளுக்கு மத்தியில் அந்த ஒரு குதிரையை எப்படி இனம் காண முடியுமோ அதுபோன்று என்னுடைய உம்மத்துமார்கள் நாளை மறுமையில் வரும் பொழுது அவருடைய உதவின் காரணமாக பிரகாசிக்கக்கூடிய அந்த பிரகாசம் எனக்கு அடையாளமாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போது இந்த ஒதுவில் இருந்து துவங்குதுங்க பிரகாசம். தொழுகைக்கு அதுக்கு அடுத்தப்புறம் உள்ள சவாபுகள்லாம் வேற. உதுவை ஒழுங்காக செய்யும் பொழுதே அங்கிருந்தே ஆரம்பமாகும். ஆனால் ஷைத்தான் என்ன செய்றான்னு தெரியுமா? அதில் தான் குறை வைக்க வச்சிருவான். ஒரு ரோமம் படாமல், ஒரு அளவு ரோமம் படலையே, ரோமம் அளவுக்கு தண்ணீர் படலைன்னு சொன்னால் ஒது கூட்டுறதில்லை. நம்ம வர அவசரத்தில் ஏதோ முகத்தில் போட்டோமா, கையை கழுவணுமா, காலில் கழுவணுமா, உடையாந்த மாதிரி இருப்போம். அந்த சுன்னத்தான முறைகளை சரியாக பேணி ஒது செய்யப்படும் பொழுது நாளை கியாமத்தில் அதுவும் ஒளியாக மாறுகின்றது. ஏன்னா அங்கே ஒளியெல்லாம் இந்த ஒளியெல்லாம் கிடைக்காது, கொண்டு போக முடியாது. அப்போ அங்கே ஒளி இந்த ஒதுவுலேருந்து ஆரம்பிக்குது. சைத்தான் அதுதான் செய்ய விட மாட்டான். மெயின் சுவிட்சில் கையை வச்சு ஆஃப் பண்ணிடுற மாதிரி இந்த ஒதுவில் குறைய உண்டாக்கி விட்டுருவான். அதன் காரணமாக எல்லா அமல்களும் வீணாக போயிடும். அப்போது இதை வைத்து நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லும் பொழுதே எங்கே விளங்குறோம்? ஒவ்வொரு அமல்களும் அடியானுக்கு ஈமானோடு செய்யும் பொழுது அவனுக்கு ஒளி ஊட்டக்கூடியவைகளாக அமைந்து விடுகின்றன என்பது நாம் பார்க்க முடியும். ஆக இந்த உலகத்தின் ஒளி பொதுவானதாக இருப்பதை போன்று மறுமையின் ஒளி பொதுவானது சொத்து அல்ல. அங்கு நாம் இங்கிருந்து தேடி சென்றால் தான் ஒளி, அங்கு நூறு கிடைக்கும். இல்லை என்றால் எல்லா இடங்களும் இருளானதாகவே அமைந்துவிடும். இதை உலமாக்கள் சொல்லும் பொழுது ஒரு செய்தியாகவே சொல்லுவார்கள். அல் துலுமாத் ஹம்சுன் வ சிராஜுஹா ஹம்சுன். ஒவ்வொருவர்களும் சந்திக்க வேண்டிய இருள்கள் ஐந்து இருக்குகின்றன. ஒரு ஐந்து இருள்கள் இருக்குகின்றன, சந்தித்தே ஆக வேண்டும். அந்த ஐந்து இருள்களுக்கு ஒளியும் ஐந்து இருந்து கொண்டிருக்கின்றன. ஐந்து இருள்கள், அதற்கு ஒளிகள் ஐந்து, நூறுகள் ஐந்து. ஒன்றாவது அல் கபுரு துல்மத்துன், மூத்தா போய் கபரில் வச்சு மூடிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னால் வெளிச்சம் இருக்குமா? முடிஞ்சு போச்சு. இருளே இருள் தான், இருட்டு. அங்கு உனக்கு வெளிச்சம் வேண்டும் என்று சொன்னால் கபருண்டான இருளை போக்க ஒளியாக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய விளக்கு சிராஜுஹா அஸ்ஸலாத்து, தொழுகை தான் அந்த கபருடைய இருளுக்கு வெளிச்சம். ஒன்றாவது. ரெண்டாவது சொல்லுவாங்க வஸ்ஸுனூபு துல்மத்துன், மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் அது மறுமையில் ஒளியா, அதாவது இருளை உண்டாக்கக்கூடிய செயல்களாக அமைஞ்சிடும். அப்போ துலுமு துலுமாத்துன் ஆஃபில் ஆகிரா, பாவங்கள் மறுமையினுடைய இருளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த இருளை போக்குவதற்கு, பாவங்களுடைய அந்த இருளை போக்குவதற்கு அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய என்ன அல் இஸ்திக்ஃபார் வ தௌபா. உலகில் வாழும் பொழுது நாம் செய்துவிட்ட பாவங்களுக்காக இஸ்திக்ஃபார் தௌபா செய்து கொள்வது உங்களுடைய அந்த மறுமையின் இருளை நீக்கக்கூடியதாக இருக்கும், பாவத்தினால் ஏற்படக்கூடிய இருளை. வல் மீசானு துல்மத்துன், மீசான் தராசில் அடியாவுடைய அமல்களை நிறுக்கப்படும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அந்த கியாம் மீசான் மீது சத்தியம்லாம் வருது குர்ஆனில். அந்த நேரத்தில் அது ஒரு இருளான செய்தி. அது எல்லாருக்கும் எல்லா அமல்களும் எல்லாருக்கும் தராசு நின்றுடாது. அப்போ அங்கே அந்த இருளை போக்கி ஒளியை உங்களுக்கு தரக்கூடியது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த திருக்கலிமாவினுடைய பொருட்டால் தான் அந்த மீசான் தராசு அது நிறைவு பெறும், அந்த அங்கு ஒளியாக அமையும். வஸ்ஸிராத்து துல்மத்துன், அதே மாதிரி சிராத்து முஸ்தகீம் பாலத்தை கடப்பது ஒரு இருள். வசிராஜுஹா அல் யகீன், அல்லாஹ்வின் மீது வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ்வின் மீது முறையாக தவக்கல் யகீன் வைத்தார்களோ அல்லாஹ் போதுமானவன். அப்போ யகீன் என்ற உறுதியான ஈமான் கொண்டவர்களுக்கு அந்த சிராத்து முஸ்தகீம் பாலம் ஒளியாக அமைகின்றது. வல் ஆஹிரத்து துல்மத்துன் வ சிராஜுஹா அல் அமலு சாலிஹ், ஆஹிரத் முழுமையாக மொத்தமாக ஒரு இருள். அங்கு உனக்கு வெளி வேண்டும் என்று சொன்னால், வெளிச்சம் வேண்டும் என்று சொன்னால் சாலிஹான அமலை நீ செய்தாக வேண்டும். அப்போ இவைகள்தான் மறுமையில் உனக்கு ஒளியாக அமையுமே தவிர, இங்கு நாம் வெளிச்சத்தில் வாழ்கின்றோம், இதே போன்று வெளிச்சமாகவே மறுமையும் இருக்கும் என்று சொன்னால் கபரிலிருந்து சொர்க்கம் நுழையும் வரையில பல இடங்களை மனிதன் கடக்க வேண்டியிருக்கின்றான். அந்த எல்லா இடங்களிலும் ஒளியாக அமைவது ஈமானும் சாலிஹான் அமல்களை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ ஈமானை கொடுத்துருக்கிறான். அந்த ஈமானை அழகுபடுத்த சாலிகான அமல்களை கொண்டு நாம் ஈடுபடுவதோடு நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஒளியை அல்லாட்ட கேட்கணுமா? நபி சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ் மஜால் ஃபி சத்ரி நூரா, என்னுடைய இதயத்தை நீ நூறாக்கி தருவாயாக, ஒளியாக்கி தருவாயாக. ஃபி சம்இ நூரா, என்னுடைய செவிப்புலனை, என்னுடைய பசரி காதுகளை, எனது வலப்புறத்தை இடப்புறத்தை, முன்னால் பின்னால் மேல் கீழ் எல்லா பாகங்களையும் யாரெல்லாம் நீ ஒளி மிகுந்ததாக ஆக்குவாயாக. அப்போ ஒளி மிகுந்ததுன்னா என்ன? பாவக்கரைகள் இல்லாமல் பரிசுத்தமானதாக அவைகளை ஆக்கி தருவாயாக. அவைகளை கொண்டுதான் எனக்கு மறுமையிலே வெற்றி அல்லாஹ் நீ தரக்கூடியவனாக இருக்குகின்றாய் என்று ஒளியை வேண்டுவதோடு நாம் நம்முடைய சாலிகான அமல்களை, ஐநேர தொழுகைகளை, மற்ற எல்லா கடமைகளையும் சிறப்பாக செய்து இம்மையிலும் மறுமையிலும் இங்கு போல் அங்கேயும் ஒளி உள்ளவர்களாக வாழ்வதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.